வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோன்றதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். ஸோ நீங்க எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் பயிருக்கான களை மேலாண்மையை பத்தி தான் பார்க்க போறோம். இப்ப இருக்கிற காலகட்டங்கள்ல களை பெருக்க ஆள் வர மாட்டேங்குது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய முறைகள் கையாளலாம். ஸோ அதை பத்தி தான் இந்த தொகுப்புல ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம். நெல் பயிருக்கான களை மேலாண்மையில முதலாவதா பார்த்தீங்கன்னா கோணாவிடர் மூலமா நீங்க களை எடுக்கலாம். இரண்டாவதா பார்த்தீங்கன்னா கூலி ஆட்கள் மூலமாகவும் களை எடுக்கலாம். மூன்றாவதா பார்த்தீங்கன்னா மருந்து மூலமாகவும் நீங்க களை எடுக்கலாம். ஸோ களை எடுக்கும் மிஷின் மூலியமாகவும் நீங்க களை எடுக்கலாம். இந்த நான்கு முறையில நீங்க இந்த களை மேலாண்மையில கையாளலாம். ஸோ இந்த நான்கு முறையில எந்த முறையும் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம மருந்து அடிப்படையில நீங்க களைகளை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நாளைக்கு வரக்கூடிய வீடியோவில் நம்ம மருந்து அடிப்பதன் மூலம் களைகளை ஈஸியா கட்டுப்படுத்துறது எப்படின்றத நாளைக்கு வீடியோ போடுறோம். ஸோ கண்டிப்பா பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோணா வீடர் மூலமா களை எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய காலங்களையும் சரி இப்ப இருக்கிற காலங்களையும் சரி நிறைய விவசாயிகள் என்ன பார்த்தீங்கன்னா இந்த வரிசை நடவு நட்டு கோணா வீடர் மூலமா களை எடுத்துட்டு தாங்க இருக்காங்க. ஸோ இதன் மூலியமாக அதிகப்படியான வெள்ளை வேர்கள் பார்த்தீங்கன்னா நெல் வயல்ல தோண்டும், அதிகப்படியான தூர்கள் பார்த்தீங்கன்னா கட்டும். ஒரு நூறுல இருந்து ஒரு நூத்தி இருபது தூர்கள் வரைக்கும் நீங்க கட்டுங்க. கோணாவிடர் ஓட்டுவதன் மூலம் நீர் நீர் பாத்தீங்கன்னா நெல் வயல்ல நிக்க வைக்கலாம். அது மட்டும் இல்லாம களை மேலாண்மை ஒரு சிறந்த முறை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோணாவிடர் முறையும் களை எடுப்பது. ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோணாவிடர் மூலம் களை எடுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து ஒரு மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஆகுங்க. ஸோ இதனால பாத்தீங்கன்னா பழைய வேர்களா இருந்து புதிய வேர் இறங்குறதால உங்களுக்கு அதிகப்படியான தூர்கள் கிடைக்கும். அதனால அதிகப்படியான மகசூலம் எடுக்கலாம். ஸோ கூலி ஆட்கள் மூலம் களை எடுப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் சொல்லுவாங்க, நெல் வயல்ல ஆள் நடமாட்டம் இருந்தாதான் நெல் வயல் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க களை பறிக்கும் பருவங்கள்ல. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்க களை எடுக்கிறது ஆள் மூலியமா எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு நெல் வயலை நீங்க உருவாக்கலாம். அது மட்டும் இல்லாம நெல் பயிர் டிஸ்டர்ப் பண்ணி விடணும். அதாவது ஆட்டி விடுறதால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய வேர்களாக இருந்து புதிய வேர்கள் இறங்குறதால உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் கிடைக்க ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. அது மூலமாக இல்லாமல் சீக்கிரமாக வேர் வளர்ச்சியும் உருவாக்குது. அது மட்டும் இல்லாமல் களை எடுப்பதின் சிறந்த ஒரு ஒரு முறை அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஆள் மூலயமா க களை எடுக்கிறது. ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஆள் மூலயமா களை எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமாக போயிருச்சு. ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவால இருந்து ஒரு நாலாயிரம் ரூபா வரைக்கும் செலவாகும். மருந்து மூலயமா பார்த்தீங்கன்னா ரொம்பவே செலவு கம்மி. பட் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். மருந்து அடிப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா முழுமையாக களைகளை கட்டுப்படுத்தலாம். இப்போது இருக்கும் சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா kalaikolli அடிப்பதுதான் மூலம் மிகவும் செலவு பார்த்தீங்கன்னா நீங்க குறைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆள் கூலி ரொம்பவே அதிகமாயிருச்சு, இரநூறுவா முந்நூறுவா வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்க இந்த மருந்து அடிக்கிறது மூலயமா ஸ்ப்ரேயிங் மெத்தட் மூலயமா நீங்க ஈஸியாக களைகளை கட்டுப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நிறைய நிலங்களை பயிர் வைக்கிறாங்க. ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர், பத்து ஏக்கர், பாஞ்சு ஏக்கர் கூட வைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் எல்லாருக்கும் களை பறிக்க ஆள் வருவாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக களை பறிக்க ஆள் வரமாட்டாங்க. ஸோ அந்த சூழ்நிலை தான் இப்போ நிலவிட்டு இருக்கு. அந்த காலங்களை நீங்க மருந்தடிப்பது ரொம்பவே தேவையானது. பயிருக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்தாத வண்ணம் நீங்க மருந்து அடிக்கலாம். ஸோ மருந்து அடிக்கிறதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்குள்ளதான் வரும். ஸோ குறைந்த செலவில் நீங்க நல்ல ஒரு ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நேரடி நெல் விதைப்பு மற்றும் கை நடவு மற்றும் மிஷின் நடவுக்கான களை மேலாண்மை பத்தி நீங்க ஃபுல் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாம நீங்க டெய்லியா விவசாய வீடியோ நம்ம யூடியூப் சேனல்ல வந்துட்டு தான் இருக்கும். ஸோ அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க. நாளைக்கு வரக்கூடிய வீடியோவில் இந்த கலை மேலாண்மையில எந்த kalaikolli மருந்து சிறந்த மருந்துன்னு சொல்லிட்டு நான் உங்களோட சந்திக்கிறேன். அது மட்டும் இல்லாம களை எடுக்கும் மிஷின் மூலயமா நீங்க களை எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தோன்னா வரிசை நடவு செய்யணும், இல்லைன்னா நீங்க மிஷின் நடவு செஞ்சிருக்கணும். அதிகப்படியான களைப்பு திறன் பார்த்தீங்கன்னா இந்த களை ஓட்டும் மிஷினால கொண்டுட்டு வர முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இருக்கிற வேர்கள் எல்லாமே அருந்து விடுறதால ஸோ ரொம்ப இந்த களை ஓட்டிட்டு உரம் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வெள்ளை வேர்கள் தோன்றும். அதனால பார்த்தீங்கன்னா தோன்ற ஒவ்வொரு வெள்ளை வேருக்கும் அதிகப்படியான மகசூல் கிடைக்கும், அதிகப்படியான தூர்கள் கிடைக்கும். அதனால பார்த்தீங்கன்னா மகசூல் கூட்டி தரும். ஸோ இது ஒரு சிறந்த முறை களை எடுக்கும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழிமுறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் மூலயமா களை எடுக்கிறது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு மூணாயிரம் ரூபாயில இருந்து ஒரு நாலாயிரம் ரூபாய் வரைக்குமே ஆகுதுங்க. ஸோ இந்த முறையில நீங்க களை எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் சரி, எந்த முறையில களை எடுத்தாலும் பார்த்தீங்கன்னாலும் சரி, டிரான்ஸ்பிளான்டிங் பண்ணி ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள, அதாவது கை நடவு நடவு செய்றீங்க, மிஷின் நடவு செய்றீங்க அப்படின்னு இருந்தாலும் சரி, ஒரு பதினஞ்சு நாளுக்கு மேல நீங்க உரம் மேலாண்மையை ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸோ அதற்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்ல வரும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பதினஞ்சு டு ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க கிளைக்கும் உரத்தை நீங்க கண்டிப்பா கொடுத்தாகணும். அதுக்கு முன்னாடி நீங்க களைகளை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க ஸ்ப்ரேயிங் மெத்தட்ல பண்ணணும், இல்லைன்னா நீங்க ஆட்கள் வச்சு தான் களையை பறிக்கணும். ஸோ ஆட்கள் வச்சு களையை பறிக்க முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா டேரக்டா ஸ்ப்ரேயிங் மெத்தட் போயிடுங்க. ஸோ மருந்தடிப்பது மூலம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் களைகளை கட்டுப்படுத்தலாம், சீக்கிரமாவே உங்களுக்கு பயிர் கொண்டு வந்துடலாம். அது மட்டும் இல்லாம டாப் த்ரீ குருவை பட்டத்திற்கு ஏற்ற நெல் ரகங்களை பத்தி நம்ம இப்ப பேசியிருக்கோம். அந்த நெல் ரகத்தை பத்தி உங்களுக்கு டாப் டு பாட்டம் டீட்டெயில் தெரியணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாம ஆடுதுறை ஏடிடி முப்பத்தி ஐந்து சொல்லக்கூடிய நெல் ரகத்தை நீங்க நடவு செய்ய போறீங்க, அதனோட உரம் மேலாண்மை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாம நெல் நடவு செஞ்சாச்சு, அதுக்கு அடுத்து அடுத்து என்ன உரம் போடணும் அப்படின்ட்டு டவுட் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னென்ன பருவங்கள், எத்தனை பருவங்கள், எத்தனை உரம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம நெல் நடவு முதல் அறுவடைக்கான உரம் மேலாண்மையை பத்தி நம்ம வீடியோ பதிவிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கீழே இருக்கிற பிக்சரை கிளிக் பண்ணி பாருங்க. இதனோட எல்லா பிக்சருக்கான வீடியோ லிங்க்கும் பாத்தீங்கன்னா நம்ம பயோல பின் பண்ணி வைக்கிறோம். மறக்காம இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துட்டு அந்த வீடியோவும் பார்த்துருங்க, உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. ஸோ இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதுல இணையணும்னு நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன், மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கங்க. அதுல எந்த மாதிரியான விஷயங்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விலைவாசிகள், அதாவது ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல அன்றாட போகக்கூடிய விலைகள் பட்டியலும், அது மட்டும் இல்லாம காய்கறி விலை பட்டியலும் அந்த குரூப்ல அப்லோட் பண்ணுவோம். மறக்காம அதுல நீங்க இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி இந்த நியூஸ் அப்டேட்டா தான் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வேற ஏதாச்சும் பயிர்களை சந்தேகம் இருந்தாலும் சரி நீங்க நம்ம குரூப்ல கேளுங்க. இல்லைன்னா இந்த யூடியூப் சேனல் கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா ரீப்ளே பண்ணுங்க, நான் கண்டிப்பா ரீப்ளே பண்ணுவேன். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி தான் நம்ம வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் வேற ஏதாச்சும் பயிர்களை பத்தி பேசணும் அப்படின்னு நினைச்சாலும் நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் அதை பத்தி பேசுறேன். அது மட்டும் இல்லாம இவ்வளவு நேரம் என்னோட வீடியோ ரொம்பவே ரொம்பவே காத்த பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. Thank you for வாட்சிங். அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு கிராம விவசாயி. நன்றி, வணக்கம், பாய், சட்டா.